Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி நாலில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். பதிமூணு மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணங்கள் மற்றும் இறக்க கோணம் முறையே நாற்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் முப்பது டிகிரி எனில் இரண்டாவது மரத்தின் உயரத்தை காண்க. சரிங்களா? முப் பதிமூணு மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணங்களை பார்க்குறாங்க. சரிங்களா? இப்போது ஏபி அப்படிங்கிறது பதிமூணு மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம். ஓகேங்களா? இப்போது சிடி அப்படிங்கிறது இன்னொரு மரம். இதோட உயரத்தை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதோட உயரத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதுவும் இதுவும் இணை பக்கங்களா? இப்போது இங்கே ஏபி, இங்கே சிடினா இங்கே ஈன்னு பேர் வச்சுக்கலாங்களா? இப்போது ஏபி வந்து பதிமூணுனா இடியும் பதிமூணாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இங்கே வந்து நம்ம ரிமைனிங் இங்கன்னா இது ஃபுல்லாக சிடி கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போது இது வரையிலும் பதிமூணுன்னு தெரியும், இதோட வேல்யூ என்னன்னு தெரியாது. இது ரெண்டையும் கண்டுபிடிச்சி கூட்டணுமா இதோட மொத்த லென்த்து கண்டுபிடிச்சிடலாங்களா? அப்போது இது தெரியாதுங்கிறதுனால எக்ஸ்ன்னு வச்சுக்கலாங்களா? இப்போது இங்கே அடிப்பக்கம் நமக்கு தேவை, அதாவது டேன் டீட்டா யூஸ் பண்ணும்போது அடிப்பக்கம் தேவைப்படும். அதனால் இங்கே ஒய்யின்னு நம்ம பேர் பேர் கொடுத்துக்கலாம். இப்போ பிலேருந்து டி வரைக்கும் ஒய்யினா இதுக்கு இணைப்பக்கம் இன்னொன்று என்ன, ஏலேருந்து இ வந்து இணைப்பக்கங்களா? பிடிக்கு ஏஇ இணைப்பக்கம். அப்போ இங்கேயும் ஒய் தான் வரும். நெக்ஸ்ட்டு ஏற்ற கோணம் இறக்க கோணங்கள் முறையே நாற்பத்தி ஐந்து மற்றும் முப்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏற்ற கோணம் வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி, இறக்க கோணம் முப்பது டிகிரிங்களா? நெக்ஸ்ட்டு இதை வச்சு நம்ம டேன் தீட்டா யூஸ் பண்ணலாங்களா? இது வந்து செங்கோணங்களா? இங்கே ஒரு செங்கோணம் இருக்குது, இங்கே ஒரு செங்கோணம் இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டும் செங்கோணம். இது வந்து செங்கோணம், ஏன்னா இது பர்பண்டிகுலராக இருக்குது இந்த முக்கோணத்துக்கு. ஓகேங்களா? இப்போது இந்த செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் இது கர்ணம். இப்போது இந்த குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? அடிப்பக்கம் வந்து பிடிங்களா? பிடி வந்து ஒய்யு. இப்போது ஏசிஇங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஏசிஇ இதில் தீட்டா வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரிங்களா? இப்போது இதை எடுத்துக்கலாம். முக்கோணம் சிஇஏ, அந்த ஏசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஏசிஇ இது வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி. சரிங்களா? இங்கே எக்ஸு, இங்கே வந்து பிடி ஒய்யுங்கும் போது ஏஇ ஒய்யின்னு சொல்லியிருக்காமா, அது வந்து ரெண்டு இணை பக்கங்கள்ங்கிறதுனால இதுவும் ஒய்ஏ. இப்போது டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்ன, இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் சிஇங்களா? சிஇயோட வேல்யூ எக்ஸு, அடுத்துள்ள பக்கம் ஏஇ, ஏஇயோட வேல்யூ ஒய்யு. டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ ஒன்று, one equal to X by ஒய்யுங்களா? Next Y வகுத்தல் இருக்கிறது இருந்தாலும் வந்தால் பெருக்கல்ல வந்துருங்களா? ஒய் ஈக்குவல் டு எக்ஸு, இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அடுத்த முக்கோணம் எடுக்கலாங்களா? இந்த முக்கோணம் ஏஇடிங்கிற முக்கோணத்தை எடுக்கலாங்களா? முக்கோணம் ஏஇடி இந்த முக்கோணத்தை எடுக்கலாம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இது இந்த முக்கோணம் இது வரைஞ்சிக்கலாங்களா? முக்கோணம் ஏஇடி இது வந்து முப்பது டிகிரி. இங்கே வந்து ஒய் இருக்கும், இங்கே வந்து பதிமூணுன்னு இருக்கும். சரிங்களா? இது வந்து நைன்ட்டி டிகிரிங்களா? அப்போ இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இது, இது வந்து கர்ணம், இது கர்ணம். இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது வந்து அடுத்துள்ள பக்கம், ஏஇங்கிறது அடுத்துள்ள பக்கம். அப்போது டேன் டீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? அப்போ டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்ன? ஈடிங்களா? மூணு, அதாவது பதிமூணு. அதோட வேல்யூ வந்து பதிமூணு தானே, இதோட உயரம் பதிமூணு. பதிமூணு டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏஇங்களா? அது வந்து ஒய்ஏ ரூ அதாவது டேன் முப்பதோட வேல்யூ ஒன்று பை ரூட் மூணுங்களா? ஈக்குவல் டு பதிமூணு டிவைடட் பை ஒய்ஏ. சரிங்களா? இப்போது ஒய்யோட வேல்யூ வகுத்தல்ல இருக்கிறது இந்தாண்ட வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? இந்த வகுத்தல் இந்த சமக்குறிக்கு இந்தாண்ட போகும்போது பதிமூணோட பெருக்கல்ல மாறிடும். இப்போது இப்போது இந்த ஒய்யோட வேல்யூவை இதில் பிரதியிடலாங்களா? ஒய் ஈக்குவல் டு எக்ஸில் நமக்கு இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி இந்த எக்ஸையும் பதிமூணையும் கூட்டினோமா இந்த மொத்த நீளம், இந்த மொத்த மரத்தோட உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போது எக்ஸோட வேல்யூ நமக்கு வேணும். அப்போ இந்த ஒய் மதிப்பை கொண்டு போய் இங்கே பிரதியிடலாங்களா இந்த மதிப்பை? அப்போது ஒய் வந்து என்னது? பதிமூணு ரூட் மூணு ஈக்குவல் டு எக்ஸுங்களா? இப் அப்போ எக்ஸோட வேல்யூ பதிமூணு ரூட் மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இங்கே வந்து என்ன இருக்குன்னா இரண்டாவது மரத்தின் உயரம் கேட்டிருக்காங்க. இதுலேருந்து இது வரையிலும் பதிமூணுன்னு தெரியும், இதுலேருந்து இது வரையிலும் இப்போ பதிமூணு ரூட் மூணுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ மொத்தம் டிசி வேணும்னா என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் கூட்டினா தானே நம்மளுக்கு டிசி கிடைக்கும். அப்போது இரண்டாவது மரத்தின் உயரம், இரண்டாவது மரத்தின் உயரம் என்ன பண்ணணும்? நம்ம இந்த பதிமூணோட அந்த எக்ஸை நம்ம கூட்டணும். சரிங்களா? அப்போ பதிமூணு ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ பதிமூணு ரூட் மூணு. இப்போது ரெண்டுலேயும் பதிமூணு இருக்குங்களா? அது காமனாக வெளியே எடுத்துட்டா இங்கே ஒன்று மட்டும் வருங்களா? ப்ளஸ் வெறும் ரூட் மூணு இங்கே இருக்கும். ஏன்னா பதிமூணை காமனாக வெளியே எடுத்துட்டோம். இப்போ பதிமூணு ஒன் ப்ளஸ் ரூட் மூணோட வேல்யூ ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுங்களா? இப்போ ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு வரும். இப்போ ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஏழு மூணு ரெண்டுங்களா இன்ட்டு பதிமூணு. இப்போ ரெண்டு ஆறு ஒன்பது ஏழு மூ இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு. அடுத்தது ரெண்டு மூணு ஏழு ரெண்டு, ஒன்றால் பெருக்கும் போது அப்படியே வருங்களா? பத்து பதினொன்றுக்கு ஒன்று, ரிமைனிங் ஒன்று, ஐந்துங்களா? அடுத்தது பதினைந்து, மீதி ஒன்று, மூணு. இப்போது நம்ம மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா? ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஒன்று ஆறுன்னு வரும். இப்போது நம்ம புள்ளிக்கு அடுத்து ரெண்டு ஸ்தானம் மட்டும் எடுத்துக்கலாங்களா? ரெண்டு ஸ்தானம் எடுத்துக்கிட்டால் என்ன வரும்? இது வந்து ரெண்டாவது ஸ்தானத்துக்கு அடுத்த நம்பர் அஞ்சை விட பெரு பெருசாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? இது கூட ஒன்றை கூட்டிக்கணுங்களா? அப்போ ஐந்து ரெண்டு மீட்டர். இதுதான் வந்து இரண்டாவது மரத்தோட உயரம். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.